December 1, 1976, Maharashtra மாநிலத்தின் Pune மாவட்டம். அங்க இருக்க ஒரு பெரிய வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்த 5 பேர் ஒரே மாதிரியான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு கிடைச்ச தகவலை வச்சு காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு போறாங்க. அங்க போனா 5 பேரும் ஒரே மாதிரியான முறையில கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்காங்க. காவல்துறையினர் மேல இந்த வழக்கு பயங்கர பிரஷர் உருவாக்குச்சு. காரணம், இதே மாதிரியான 3 கொலைகள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அடுத்தடுத்த 60 நாட்கள்ல 80 கொலைகள் நடந்திருக்கு. மக்களும் மீடியாவும் காவல்துறையினர் நோக்கி மிகப்பெரிய பிரஷரை கொண்டு வந்து வச்சாங்க. காவல்துறையினருக்கு என்ன பண்றதுனே தெரியல. மக்கள் எல்லாரும் இது ஒரு சீரியல் கில்லரோட வேலை, தயவு செஞ்சு அவரை கண்டுபிடிங்க, அதனால எங்களால் வீட்டை விட்டு வெளியே வரவே பயமா இருக்குன்னு காவல்துறையினருக்கு மேலும் மேலும் பிரஷர் அதிகப்படுத்தினாங்க. ஆனா காவல்துறையினருக்கு சம்பவம் நடந்த எந்த இடத்துல இருந்தும் ஒரு சிறிய தடயம் கூட கிடைக்கல. இது ஒரு சீரியல் கில்லரோட வேலையா, இல்ல ஒரே கும்பலோட வேலையா, இல்ல வேறு வேறு அணிகள் இதை தனித்தனியா பண்றாங்களா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் மட்டும்தான் இருந்துச்சே தவிர எந்த விதமான தடயமும் காவல்துறையினருக்கு கிடைக்கல. இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சு ஒரு வருடம் ஆயிருச்சு. 1977வது வருஷத்துல ஒரு குடிகாரர் கொடுத்த தகவலை வச்சு ஒரு 4 பேரை விசாரிக்கும் பொழுது காவல்துறையினர் ஒரு வழக்குக்காக அவங்களை விசாரிக்க போய் அந்த நபர்கள் பண்ண வேறு வேறு கொலைகளை பத்தி வெளியே சொல்லவும் காவல்துறையினரால பதிவு பண்ணப்படாத கொலைகளும் அன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்துச்சு. விசாரணையோட முடிவுல அவங்களுக்கு தூக்கு தண்டனையே கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு மோசமான விஷயங்கள் அந்த 4 பேரால பண்ணப்பட்டிருக்கு. இதுல ரொம்ப ரொம்ப ஃபன்னான விஷயமே இந்த 4 பேரும் எப்படி மாட்டினாங்க அப்படிங்கிறது தான். ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, ஆடு தானா போய் தலையை வெட்டு வெட்டுனுச்சுன்னு. அந்த மாதிரி தான் இந்த 4 பேரோட கதையும் இருக்க போகுது. ஆனால் இந்த வழக்கில் ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. intro போட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சம்பவம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, அக்டோபர் 31, 1976, புனேவின் விஜயநகர் பகுதியில் இருக்க ஒரு பெரிய பங்களா. அந்த பங்களால வாழ்ந்துட்டு இருந்த 3 பேர் வினோதமான முறையில இறந்து கிடக்காங்கன்னு கிடைச்ச தகவலை வச்சு காவல்துறையினர் அங்கே போறாங்க. அந்த சம்பவம் நடந்த வீட்டுக்குள்ள போகும் பொழுது காவல்துறையினரால உள்ள நிற்க முடியல. காரணம், அந்த வீடு முழுக்க நறுமண திரவியத்தோட வாசம் நிரம்பி கிடக்கு. அந்த நறுமண திரவியம் அந்த வீட்டுல அங்கங்க தெளிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றதை விட வீடு முழுக்க ஊற்றப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அங்கு கொலை செய்யப்பட்டு கிடப்பது 50 வயதான ஜோஷி, அந்த பங்களாவின் உரிமையாளர், அவருடைய மனைவி, அவருடைய பேரன் ஆனந்த். இந்த 3 பேரும் இறந்து கிடக்காங்க. அதுல 3 பேரோட கழுத்தும் நைலான் கயிறால இறுக்கப்பட்டிருக்கு. அந்த தம்பதிகளோட வாயில மட்டும் பஞ்சால் செய்யப்பட்ட பந்து அடைக்கப்பட்டிருக்கு. வீட்டுல பணம் நகைன்னு எதுவும் இல்லை, கூடவே தடயமும் இல்லை. மோப்பநாயை வச்சு அவங்கள கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் கொலையாளிகள் அந்த வாசனை திரவியத்தை பயன்படுத்தியிருக்காங்க. எஸ், அவங்க ரொம்ப பிரில்லியண்டா திட்டம் போட்டு இந்த விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க இந்த கொலை கொள்ளையை நிறைவேற்றுறதுக்கு பல நாள் திட்டம் தீட்டியிருக்கணும்னு காவல்துறையினர் யூகிக்கிறாங்க. சராய் பகுதி காவல்துறையினர் அந்த வழக்கை பதிவு பண்ணி விசாரிச்சுட்டு இருந்தாங்க.
இந்த சம்பவம் நடந்த ஒரு மாதம் கழிச்சு காவல்துறையினருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இந்த ஃபோன் காலில் இந்த முறை பேசுறது பாதிக்கப்பட்ட நபர்கள் தான். அவங்க காவல்துறையினர் சொல்ற விஷயம், எங்க வீட்டில் ஒரு சில கொள்ளையர்கள் திருட முயற்சி பண்ணாங்க, ஆனா எப்படியோ நாங்க தப்பிச்சிட்டோம், அவங்கள நீங்க தான் கண்டுபிடிக்கணும்னு தகவல் கொடுக்கவும் காவல்துறையினர் சம்பவம் நடந்த இடத்துக்கு போறாங்க. அங்க போனா 2 பேரோட உடம்புல சின்ன சின்ன காயங்கள் இருக்கு. எல்லாரும் பதட்டத்தோட உட்காந்துருக்காங்க. அப்படி விசாரிக்கும் பொழுது அவங்களுக்கு தெரியுது, அந்த பங்களா பஃப்னா அப்படிங்கிற ஒரு நபருக்கு சொந்தமானது. காவல்துறையினர் அவங்கள்ட்ட போய் நடந்த விஷயங்களை கேட்கறாங்க. அப்படி கேட்கும் பொழுதுதான் அந்த பங்களா பஃப்னா அப்படிங்கிற ஒரு நபருக்கு சொந்தமானதுனும் அந்த நேரத்துல அவர் வீட்டுல இல்லைன்னு தெரிய வருது. அந்த வீட்டுல இருந்தது அவரோட மனைவியான யசோமதி, அவங்களோட உறவினரான ராஜு ஜெயின், அவங்க வீட்டுல வேலை செய்யற வயதான ஃபாரூக் ஹக்கீம், இவங்க 3 பேர் மட்டும்தான் இருந்திருக்காங்க. வீட்டுல பஃப்னா இல்லைன்னு தெரிஞ்சுதான் அந்த குற்றவாளிகள் உள்ளே வந்திருக்காங்கன்னு காவல்துறையினருக்கு நல்லா தெரியுது. என்ன நடந்ததுன்னு காவல்துறையினர் அந்த ஃபாரூக் ஹக்கீம் கிட்ட கேட்கறாங்க. அவர் நடந்த விஷயங்களையும் சொல்ல ஆரம்பிக்கிறார். நான் என்னோட வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு என்னோட வீட்டுக்கு கிளம்ப தயாராகிட்டு இருந்தேன். அப்பதான் யாரோ ஒரு நபர் கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்டது. நானும் போய் கதவை திறந்தேன். திறந்த அடுத்த சில நொடிகள்லயே என்னோட கைகளும் கால்களும் கட்டப்பட்டுச்சு. என்னை கீழே தள்ளிட்டாங்க. அப்பதான் பார்த்தா 4 திருடர்கள் உள்ள வந்தாங்க. அதன் பிறகு சத்தம் கேட்டு யசோமதியும் கீழே வந்திருக்காங்க. அவங்களுக்கும் அதே மாதிரியான நிலைமை தான். அவங்க 2 பேர் மட்டும்தான் வீட்டுல இருக்காங்கன்னு நினைச்ச கொள்ளையர்கள் வீட்டுல உள்ள பொருட்களை கொள்ளையடிக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதோ வினோதமான சத்தம் கேட்குதுன்னு அந்த வீட்டுல தங்கியிருந்த உறவினரான ராஜு ஜெயின் கீழே வந்து பாக்குறாங்க. கீழே வந்து பார்த்தா திருடர்கள் அவங்க 2 பேரையும் கட்டி போட்டுட்டு பொருட்களை கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. உடனே சூதாரிச்ச அந்த ராஜு ஜெயின் மேல் தளத்துல உள்ள அவங்களோட பாத்ரூம்க்கு போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இதை பார்த்த ஒரு திருடன் அவங்கள துரத்திட்டே போயிருந்திருக்கான். ஆனா அவங்க உள்பக்கமா தாப்பால் போட்டுட்டு ஜன்னல் வழியா திருடன் திருடன்னு சத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திருடர்களுக்கு ஒரு பதட்டம் வர ஆரம்பிச்சிருக்கு. அவங்க சத்தம் கொடுக்கவும் அந்த யசோமதியும் திருடங்க வந்துட்டாங்கன்னு சத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மக்கள் அங்க வரக்கான சத்தம் கேட்கவும் திருடர்கள் அவங்களோட பிளானை கைவிட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சு போறாங்க. காவல்துறையினர் தடயங்களை சேகரிக்கிறாங்க. ஆனா அங்க எந்தவித தடயமும் காவல்துறையினருக்கு கிடைக்கல. அவங்களுக்கு கிடைச்ச ஒரே ஒரு தகவல் 4 பேர் திருட முயற்சி பண்ணாங்க அப்படின்னு தான். இதுல இன்னொரு ட்விஸ்டும் காவல்துறையினருக்கு காத்திருந்தது. இதன் பிறகு நடந்த கொலைகள் தான் இந்த வழக்கு ஒரு சீரியஸான வழக்காவே மாத்துச்சு. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி டிசம்பர் 1 1976 வருஷத்துல பாந்தர்கர் சாலையில அமைஞ்சிருக்க ஒரு பெரிய பங்களால 5 பேர் இறந்து கிடக்காங்க அப்படின்னு கிடைச்ச தகவலை வச்சு காவல்துறையினர் அங்க போய் பாக்குறாங்க. அங்க போய் பார்த்தா வீட்டுல உள்ள நகையும் பணமும் இல்லை. வீட்டுல உள்ள 5 பேரோட கழுத்தும் நைலான் கயிறால நெரிக்கப்பட்டிருக்கு. அவங்க மூச்சு திணறடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. 5 பேரும் ஒரே இடத்துல கிடக்காங்க. அந்த வீட்டுல உள்ள டேபிள்ல 4 பிளேட் இருக்கு. அந்த 4 பிளேட்லயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு மிச்சம் இருக்கு. காவல்துறையினருக்கு இது ஒரு தடயமா எடுத்துக்கலாமான்னு தோணுது. ஏன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த கொலை கொள்ளை முயற்சியில 4 திருடர்கள் ஈடுபட்டிருக்காங்க. 4 பேரும் அவங்களோட முயற்சி தோல்வி அடையவும் தப்பிச்சு ஓடி இருக்காங்க. ஏன் அந்த 4 பேர் இந்த விஷயத்தையும் பண்ணிருக்க கூடாதுன்னு காவல்துறையினர் யோசிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல காவல்துறையினருக்கு எழுந்த குழப்பம், ஒருவேளை இந்த உணவு அந்த வீட்டுல உள்ள 5 பேரும் எடுத்துக்கிட்டு இருந்ததா ஏன் இருக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறாங்க. காரணம், அந்த வீட்டுல இருந்தது காசிநாத் அப்படிங்கிற வயதான நபர், அவரோட மனைவி இந்திரா.
அவங்களோட பேர குழந்தைகளான 2 பேர், மொத்தமா 4 பேர் இருந்திருக்காங்க. இந்த வீட்டுல வேலை செய்யற 5வது நபரான சக்குபாய் வாக். இந்த விஷயம்தான் அந்த உணவு இருந்த 4 தட்டுகளையும் தடயமா எடுத்துக்க கூடாதுன்னு காவல்துறையினருக்கு ஒரு குழப்பம் ஏற்பட காரணமா இருந்துச்சு. ஏன்னா அந்த வீட்டுல மொத்தமா 5 பேர் இருந்தாலும் அந்த வீட்டுல 4 பேர் தான் அந்த வீட்டோட உரிமையாளர்கள். ஒரு நபர் அந்த வீட்டுல வேலை செய்யற நபர். ஏன் அந்த ஒரு நபர் சாப்பாடு பரிமாற அந்த 4 பேரும் சாப்பிட்டுட்டு இருந்திருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி காவல்துறையினருக்கு வந்துச்சு. ஆனா காவல்துறையினரால இரண்டாவதா நடந்த கொலை கொள்ளை முயற்சியையும் இந்த கொலையையும் ஒண்ணு சேர்க்க முடியல. ஆனா அவங்களால முதல்ல நடந்த கொலையையும் இப்ப நடந்த கொலையையும் ஒண்ணு சேர்க்க முடியுது. காரணம் ஒரே மாதிரியான கொலைகள். அந்த வீட்டுல தடயம் கிடைக்கக்கூடாதுன்னு நறுமண திரவியம் கொட்டப்பட்டிருக்கு, மோப்ப நாயால கண்டுபிடிக்கப்பட்டக்கூடாதுன்னு. வீட்டுல பணமும் இல்லை, நகையும் இல்லை. முதல் கொலைக்கும் இந்த கொலைக்கும் சம்பவங்கள் ஒத்து போகுது. அதனால முதல் கொலையை பண்ண அதே கும்பல் தான் இந்த கொலையை பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற கண்ணோட்டத்திலே காவல்துறையினர் விசாரணையை கொண்டு போறாங்க. ஆனா எந்தவித முன்னேற்றமும் இல்லை. மக்களோட பீதி அதிகமாகுது, மீடியாவோட ப்ரெஷர் ஜாஸ்தியாகுது. இவங்க ஒரு சீரியல் கில்லரா இருப்பாங்களோ, அதனால நீங்க இவங்களை கண்டுபிடிச்சாகணும்ட்டு மக்களோட பயம் அதிகமாக அதிகமாக, மீடியாவோட ப்ரெஷரும் அதிகமாக அதிகமாக காவல்துறையினர் என்ன பண்றதுனே தெரியாம திக்குமுக்காடி நிக்கிறாங்க. கமிஷனர் அந்த திருடங்களை கண்டுபிடிக்க முடியலன்னா நான் என் வேலையை ராஜினாமா பண்ணிக்கிறேன்னு போகிற அளவுக்கு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு அந்த திருடர்கள் மக்கள் மத்தியில ஒரு பயத்தை ஏற்படுத்தினாங்க. மார்ச் 22, 1977 அனில் கோகலே அப்படிங்கிற நபர் காணாம போயிட்டாருன்னு அவரோட குடும்பத்தினர் கொடுத்த புகாரை வச்சு காவல்துறையினர் அந்த நபரையும் தேடிட்டு இருந்தாங்க. அந்த நபரை தேடிட்டு இருந்த இரவு பொழுதுல ஒரு நபர் காவல் நிலையத்துக்கு வராரு. உள்ள வந்த நபர் நிதானமே இல்லாம இருக்காரு. அவரோட உடல் முழுக்க ஈரத்தால நனைஞ்சிருக்கு. உடல்ல ஈரம் சொட்ட சொட்ட வந்த அவர் போதையில ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல முயற்சி பண்றாரு. நிதானமே இல்லாம இருந்த அவர் 4 பேர் ஒரு பையனை கொலை பண்ணி ஆத்துல வீசிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆனா காவல்துறையினர்கிட்ட இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. ஒரு குடிகாரன் சொல்றதை எதுக்கு நம்பணும்னு நினைச்ச காவல்துறையினர் அவரை பிடிச்சி லாக்கப்ல போட்டுறாங்க. அவரும் அங்கேயே படுத்து தூங்கிடுறாரு. மார்ச் 23, 1977 வருஷத்துல அந்த அனில் கோகலேவோட நண்பர்கள் காவல் நிலையத்துக்கு போறாங்க. என்னோட நண்பன் காணாம போய் ஒரு நாள் ஆயிருச்சு, நாங்க புகார் கொடுத்தும் ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, ஏதாவது தகவல் கிடைச்சதா, ஏதாவது முன்னேற்றம் இருக்கா, நீங்க இன்னும் அவனை கண்டுபிடிக்காம இருக்கீங்கன்னு ஏகப்பட்ட கேள்விகளை காவல்துறையினர் நோக்கி எழுப்புறாங்க. காவல்துறையினர் ஏற்கனவே பல ப்ரெஷர்ல இருக்காங்க. 3 வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அதுல 2 வழக்குகள்ல 8 பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த வழக்குகளோட குற்றவாளி யாருன்னு தெரியல. அந்த வழக்குல எந்தவித முன்னேற்றமும் இல்லை. காவல்துறையினர் இதை நினைச்சு கவலையில இருக்கும் பொழுது இவங்க வந்து இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த லாக்கப்ல இருந்த குடிகாரன் திடீர்னு எந்திரிச்சு பதட்டத்தோட ஒரு விஷயத்த சொல்றான். சார், இந்த 4 பேர் தான் அந்த பையனை கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லவும் காவல்துறையினர் அவங்கள பாக்குறாங்க. அவ்வளவு நேரம் தெளிவா பேசிட்டு இருந்த அந்த 4 பேரும் பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட முகபாவனையில மாற்றம் தெரியுது. இவங்க உண்மைக்குமே ஏதோ பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு காவல்துறையினர் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மார்ச் 23, 1977 அந்த நாள் காலையில அனில் கோகலேவின் உடல் ஒரு சாக்கு பையில கட்டப்பட்ட நிலையில ஆற்றிலிருந்து மீட்கப்பட்டுச்சு.
அந்த அனில் கோகலேவை இவங்க தான் கொலை பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சிட்டு காவல்துறையினர் இவங்கள்ட்ட விசாரணையை மேற்கொள்கிறாங்க. ஆனால் காவல்துறையினரை எதிர்பார்க்காத ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இந்த வழக்கில் அப்பதான் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. காவல்துறையினரோட விசாரணை முழுக்க அந்த அனில் கோகலேவை ஏன் இவங்க கொலை பண்ணாங்க அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் மட்டும்தான் இருந்தது. ஆனால் விசாரணை மேற்கொள்ள மேற்கொள்ள அவங்க சொன்ன உண்மைகள் காவல்துறையினரை எதிர்பார்க்காத விஷயங்களை வெளியே கொண்டு வந்துச்சு. காவல்துறையினர் பதிவு பண்ண 8 கொலைகளை தாண்டி மேலும் சில கொலைகள் இவங்களால பண்ணப்பட்டிருக்குன்னு அன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்துச்சு. ஆனால் இதில் இன்னொரு மிகப்பெரிய ஷாக்கிங்கான விஷயமே, வெறும் 21 வயதுடைய நபர்கள் தான் இந்த விஷயங்களையெல்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பிளான் பண்ணி திருட்டு பண்ணியிருக்காங்க, கொலையும் பண்ணியிருக்காங்க.
அதன் பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இரண்டாவது பாகம் போட எனக்கு விருப்பம் இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் இந்த மொத்த காணொலியோட நீளம் 20 நிமிடத்துக்கு மேலே போகுது. நான் என்னோடய கைபேசியை வச்சு எடிட் பண்ணுறனால அதில் சரியாக எடிட் பண்ண முடியல. ஹேங் ஆகிற காரணத்தினால தான் நான் இதை இரண்டு பாகமாக பிரித்து போடுறேன். அந்த நால்வருக்கும் இறுதியில் என்ன நடந்துச்சு, அவங்களால இன்னும் வேறு யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இன்னும் ஒரு 2 நாள் மட்டும் பொறுத்துருங்க. மூணாவது நாள் காணொலியை நான் பதிவேற்றிடுறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும், என்னோட எடிட்டிங்க்கும் என்னோட நரேஷனுக்கும் 5 ஸ்டாருக்கு எவ்வளோ ஸ்டார் ரேட்டிங்காக கொடுப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாதாரணமான விஷயமா தெரியலாம், ஆனால் இது எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும்.